அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. கொள்ளு துவையல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். கொள்ளு துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: கொள்ளு, தேங்காய், சின்ன வெங்காயம், புளி, உப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகா, வெள்ளைப்பூடு, உளுந்து பருப்பு சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். வெறும் கடாய் தான், சூடு பண்ண வச்சுருக்கேன். அதில் நம்ம கொள்ளு போட்டுக்கலாம். கொள்ளை போட்டுட்டு கொள்ளை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துட்டு காட்டுறேன். கொள்ளை நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா வெடித்து வந்துருச்சு. கொள்ளு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம், புளி, வெள்ளைப்பூடு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துகிட்டு காட்டுறேன். சின்ன வெங்காயம், புளி, வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ அதில் வரமிளகா, நம்ம வச்சுருந்த தேங்காய் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுத்து வதக்கி வச்சுருந்த ரெண்டும் நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கொள்ளை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சுருந்த கொள்ளை மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். கொள்ளை பாதி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணியாச்சு. நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். கொள்ளு எல்லாத்தையும் பாதி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கொள்ளை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொள்ளு துவையல் ரெடி. இப்போது நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொள்ளு துவையல் ரெடி. வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. இதை இப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இல்லை நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம இதில் கொள்ளில் ஊற்றிக்கலாம். கொள்ளு துவையலில் கொள்ளு துவையலில் ஊற்றியாச்சு. கொள்ளு துவையல் ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கொள்ளு துவையல் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொள்ளு துவையல் ரெடி. கொள்ளு துவையல் சுடு சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதம் மற்ற நம்ம சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸு கூடயும். கொள்ளு துவையல் ரெடி.